பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ஆட்சி வீடு தான் இருக்கார் மூலசிரீ போன வீடு தான் அமக்கலமாக இருக்கார் மறுபடியும் இந்த சனி பகவான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க அப்போ ராசி பகவான் அதாவது ராசிநாதன் ராசியில் இருக்கிறது மிக மிக சிறப்பல்லவா நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு வழி வகுத்துட்டு போகும் முதல் பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டாக இருக்கும் அது வந்து கொஞ்சம் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது ஆனால் செகண்ட் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நல்லதே செஞ்சுட்டு போகும் வாழ்க்கையில் செட்டில் பண்ணிட்டு போகும் உங்களை பொறுத்தவரிலையும் பார்த்திங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி கும்பராசி அப்படின்னும்பொழுது அவங்க உள்ளே அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க குறிப்பாக அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நிலை இருக்கிறதால தொழில் அதாவது செய்கிற தொழிலை ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நூறு சதவீதம் உண்மையாக செய்வாங்க உழைப்பை நம்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்போ அதனால் இந்த யாழ்ரை சனி ஒன்றும் பண்ணாது இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பூங்க மனமொய் தருள்வாய் சச்சிறைவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லி தீபம் போட்டுவாங்க இந்த அதாவது சனி பகவான் தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து போட்டு வந்தீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாயிடும் போகும் மற்றபடி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதும் செய்யும் கழுதலும் செய்யும் நல்லது என்ன பண்ணணுன்னா பொருளாதார விருத்தி ஏற்படும் குடும்ப விருத்தி ஏற்படும் உங்கள் சொல் சொற்பொழிவாளராக இருக்கீங்க இல்லை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க வழக்கறிஞர் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த நேரம் சூப்பராக கொண்டு போய் உச்சியில் உட்கார வைக்கும் அதாவது அவங்களுக்கு சைன் பண்ணக்கூடிய காலம் அவங்க சொல் அவங்க வாக்கு பலிதம் ஏற்பட்டு நல்லா சைன் பண்ணுவாங்க அதுவே சரியில்லை அவங்களுக்கு டைம் சரியில்லைன்னா இந்த காலகட்டம் அது ஒரே ஒரு சொல் அவங்கள அதில் பாதாளத்தில் தள்ளிடும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அதனால எச்சரிக்கையாக இருக்கணும் குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னொன்னியம் ஒற்றுமை சந்தோஷம் ஈடுபாடு கண்டிப்பாக இருக்கும் ஆனால் குடும்பம்னு பார்க்கும்போது குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர் இருப்பாங்க இல்லையா வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரம் இவங்களால் சில பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு பாருங்கள் வாக்குஸ்தானத்தில் ஏழுக்குடைய சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார் இந்த ஏழுக்குடைய சூரியன் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு கணவன் மனைவி ஏதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி யார் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனுக்கு கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி அவங்க வேலை பார்க்குற இடத்துல கூட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம் பிள்ளைகளுக்கும் சில இடர்பாடுகள் வரக்கூடிய காரணம் இருக்கிறது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் சினிமா கலைஞர்கள் தொலைக்காட்சி கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் சாதிக்க முடியும் வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல் வரும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கர பகவான் ராசியில் வந்து இருக்கிறது வீடு வாங்க வீடு கட்ட இது போன்ற ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கும் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் சினிமா கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம் சின்ன கலைஞர் அதாவது சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் ஒரு பொற்காலம் செவ்வாய் ராசியிலிருந்து நாலாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போது அவருக்கு நீங்கள் வீடு கட்டுறீங்க இந்த ராசியில் பிறந்தவங்க வீடு வாங்க வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எந்த குறையும் இல்லை திருமணம் வயதில் இருக்கும் அன்பளுக்கு அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் கூட்டு தொழில் சிறந்து விளங்க போகிறது ஆனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நீங்கள் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க ஏன்னு சொன்னால் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார் பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து அது தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறிடும் எச்சரிக்கையாக இருங்க அதாவது சிவனேன்னு இருப்பீங்க திடீர் யாரோ ரெண்டு பேர் தெருவில் சண்டை போட்டுப்பாங்க அவங்க உங்கள் பேரை போட்டுருவாங்க போலீஸ் ஸ்டேஷன் கோார்ட்டு ரொம்ப வழக்குன்னு சாட்சி சொல்ல போகணும் அப்படி ஒரு சில இது போன்ற இடர்பாடுகள் வரும் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி வெளிநாடு செல்ல விரும்பும் நண்பர்கள் தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் அன்னி பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சொந்த தொழில் தொழில் பண்ணுறவங்களும் சரி அரசு வேலையில் இருக்கிறவங்களும் சரி தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க ஆனால் அதிகப்படியான ஒரு நேரத்தை செலவிட வேண்டும் ஒரு எட்டு அவர் ட்யூட்டின்னா ஒரு பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும் அதிகப்படியான உழைப்பு அதிகப்படியான நேரம் ஆகும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போட போகிறீங்களோ அவுட் அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக உண்டு அப்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு முதல் திருமணம் உரிவி ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டிரம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஓரளவுக்கு குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தடுக்கப்படும் சண்டை சச்சரவுலாம் குறையும் கேது கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்